ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் 350 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய பல அற்புதமான கிரகங்களுடைய மாற்றங்கள். அதாவது வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எதுவும் கிடையாது, மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் இருக்க போகுது. அதாவது 2025ஆம் வருடத்தினுடைய அக்டோபர் மாதமானது பிறந்து நடைபெற்றுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 நாட்களை வந்து கடந்தாச்சு. 17ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய அற்புதமான கிரக மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. குறிப்பாக இந்த பதிவில் நம்ம துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை 12 ராசிகளுக்குமே வந்து கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் நல்ல பலன்களை பெறக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அக்டோபர் மாதம் துளாராசி என்பர்களே, உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகுது, என்னெல்லாம் நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத தான் முறைப்படி இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். ஸோ ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சிகள் ஆகும் பொழுதுமே நம்ம நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையே நிச்சயமற்ற வாழ்க்கை தாங்க. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில அடுத்து நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதையெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? கண்டிப்பாக யாராலையும் யூகிக்க கூட முடியாது அடுத்து நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றத. அப்படி கூட முடியாத விஷயத்தையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தாங்க. ஸோ ஜோதிடம் ஒரு நல்ல வழிகாட்டியாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு ஜோதிடம் பிடிக்குமா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இப்போ வாங்க துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ராசி மண்டலத்தில் 7வதாக இருக்கக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. ஸோ துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நீதிமான் தாங்க. ஸோ நேர்மையாக இருக்கணும், யாருக்கும் எந்த விதமான தீங்கும் வந்து கொடுக்கக்கூடாது, சொல்லாலும் சரி செயலாலும் சரி தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் துளாராசி நேயர்கள், நீதிமானாக இருக்கக்கூடியவங்க. பொதுவாக இந்த தராசு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீதி தேவதை கையிலையும் வியாபாரிகள் கையிலையும் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தான் நீதி தவறாமல் நெறி தவறாமல் வந்து நடந்துக்கணும், உண்மைக்கு வந்து எப்போதுமே வந்து உறுதுணையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த தராசை வந்து ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய துளாராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க? கண்டிப்பாக அவர்களும் அப்படித்தான் இருக்க முடியும். ஸோ அதனால தான் அந்த ஒரு ராசி சின்னம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லணும். ஸோ இயற்கையாகவே துளாராசினியர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பொறுமைசாலிகளாக தான் இருப்பாங்க, கடினமான உழைப்பாளிகளாக வந்து இருப்பாங்க.
உழைப்புக்கு எப்போதும் தயங்காதவர்கள் அப்படின்னு அவங்கள வந்து நம்ம சொல்லலாம். இருந்தாலுமே கூட இவ்வளவு நல்ல குணாதிசயங்களோடு இவங்க இருந்துமே இன்னுமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு நிலை இன்னுமே வந்து கிடைக்கல. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தசாபுத்திகளும் மாறும் பொழுது தான் மாற்றங்கள் கிடைக்கும். அதனால் குறிப்பிட்டு ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளுடைய வயசை வச்சு கேட்டகரியாக வந்து பிரித்து பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்திகள் மாறும். அப்போ நமக்கு நல்ல நிலை இருக்கும். ஸோ இன்றைக்கி கஷ்டப்பட்டாலுமே கூட நாளைய பொழுது நல்லா இருக்கலாம். அதனால் நம்பிக்கையோடு வந்து இருங்க. இப்போ வாங்க துளாராசினியர்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்களுக்கு இப்போ ரொம்பவே பலம் பெற்று இருக்கிறாங்க. 11 மற்றும் 12வது இடங்களில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்குங்க. ஸோ உங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே கூட உறவு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் மீது இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். அதே தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள்லாம் வந்து செழிப்படைய ஆரம்பிக்க போகுது. ஒரு சிலருக்கு துளாராசி அன்பர்களே ரொம்ப நாளாக நீங்கள் வைத்திருந்த அந்த கனவான புதுசாக வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாம் இருக்குது. அதற்கான அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணிங்கன்னா புதுவிதமான வீடு வந்து கட்டலாம். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உற்றார் உறவினர்களும் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. 9வது இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம் இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கடனாக கூட உங்களுக்கு கேட்ட இடத்துல உடனுக்குடன் வந்து பணம் கிடைக்குங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இதில் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் அது கூட உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். மனைவி, கணவன் மற்றும் உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. திருமணமாகி இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே குரு பகவானுடைய இந்த ஒரு அமைப்பு அந்த ஒரு பாக்கியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஸோ இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசினியர்கள் எல்லாருமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு அவங்களும் இருப்பாங்க இல்லையா? அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்த பாக்கியமும் புண்ணியமும் உங்களை வந்து சேரும். ஸோ வீடியோ பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த டைமில் அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. இதுக்கப்புறமா துளாராசி என்பர்களுக்கு தொழிலெலாம் வந்து நல்லாவே இருக்குங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டங்களை பார்த்துருந்தாலுமே கூட ஒரு விடிவு காலமானது வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை அறியாமலேயே நிறைய மாற்றங்களை வந்து நோக்கி பயணிக்க போகிறீங்க. ராசிக்கு 6வது இடத்துல வருட கோள்களாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்குங்க. ஸோ 6ல் சனி இருக்கிறதுனால புதுசாக வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகும். புதுசாக நீங்கள் ஏதாவது வந்து செய்வீங்க, அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம். வெளிநாடுகளில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கூட இப்போ வந்து வேற ஒரு வேலைக்கு வந்து மாற்றம் செய்வீங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்க கூட வேலையை வந்து மாற்றிக்கலாம். கண்டிப்பாக சம்பள உயர்வு இருக்குங்க. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் லாபத்தை தான் பார்ப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. ஸோ ஆரோக்கிய வளர்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. நீங்கள் ஆரோக்கியமாக ஆயிட்டீங்க அப்படின்னாவே போதும், பல பிரச்சனைகள் சரியாக போயிடும் இல்லையா? உடல் ஆரோக்கியத்தின் ரீதியாக பல கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கெல்லாம் இனி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய செலவுகளை செய்திருப்பீங்க இல்லையா? அந்த மருத்துவ விரைய செலவுகள்லாம் இப்போ வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. 5ஆம் இடத்துல வேற ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ அப்பப்போ உங்களுக்கு மன உளைச்சல், மன சங்கடம் இதெல்லாம் வந்து இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களை பற்றி வரக்கூடிய வதந்திகளையோ அல்லது வேறு யாரும் எதுவும் சொல்லி உங்களுக்கு எதுவும் பரப்பி விடுறாங்க அப்படின்னா அதை பற்றியுமே நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க, எதையும் நம்பாதீங்க, எதையுமே நல்லா விசாரிக்காமல் நம்பாதீங்க. குருட்டாம்போக்கில் அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு கண்மூடித்தனமாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கும் நல்லது கிடையாது, மற்றவங்களுக்கும் நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் துளாராசினியர்கள் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணும். யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து ஏமாற்றிட்டு போயிடலாம். அப்போ வந்து நீங்கள் அதில் போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். வாய்க்கா வரப்பு, சொத்து அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வந்து வருங்க, வாய்ப்பெல்லாம் இருக்குது. பங்காளி சண்டைலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். ஸோ எல்லாத்தையும் கவனமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் வந்து நிதானமாக இருக்கக்கூடியவங்க தான், அதனால் பெருசாக பிரச்சனைகள் வராமல் பார்த்துப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதம் சூரியன் 12வது இடத்துல மற்றும் 1வது இடங்களில் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. ஸோ அரசாங்கத்தின் மூலமாக பகைகள் வரலாம், அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதம்லாம் செய்யாதீங்க, வம்பு வழக்குகள்லாம் போய் மாட்டிக்காதீங்க. ஐயா அப்படியே ஒரு வேளை நடக்குது அப்படின்னா கூட அங்கேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகிடுங்க. அந்த இடத்துல நீங்களாக போய் வாலண்டரியாக மாட்டிக்காதீங்க. புதன் பகவானும் வேறு பலவீனமாக இருக்கிறதுனால அடிக்கடி ஞாபக மறதி இருக்கும். ஸோ அதிகமாக இதனால் நீங்கள் பாதிப்படைவீங்க. அதனால் என்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியல, மறந்துற மாதிரி இருக்கோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது நல்லது தான். இந்த காலகட்டங்களில் ட்ரேடிங், ஆன்லைன் வியாபாரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் ஆன்லைன் வியாபாரம்லாம் எதுவும் செய்யாதீங்க. சோம்பல் மற்றும் சுறுசுறுப்பின்மை இதெல்லாம் வந்து இருக்கும், அதற்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டே போவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடாதீங்க. இந்த மாதம் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மற்றும் 2வது இடங்களில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால் செவ்வாய் உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் அப்படி இருக்குது. பொதுவாக உங்களுக்கு இந்த டைமில் முன்கோபம் வந்து வரலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவசரமான முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீங்க. அந்த அவசர முடிவுகள் பண இழப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டும் கவனமாக இருங்க. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது தான். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமான 11வது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அடிக்கடி கோவில் தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை எல்லாம் செய்து பார்ப்பீங்க. இந்த டைமில் செலவுகள் இருக்கும். அதை சுப விரய செலவுகளாக நீ செய்து உங்களுடைய மனசை வந்து நிறைவுபடுத்திக்குவீங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது, அதனால் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு தெய்வம் சப்போர்ட்டிவாகவே இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கிறதுக்கு, சின்ன சின்ன பாதிப்புகள் கூட நெருங்காமல் இருக்கிறதுக்கு வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் காலபைரவருக்கு போய் நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு இயலாதவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக ஏழை எளியவர்களுக்கு செய்யுங்க. தான தர்மங்கள் செய்கிறதுக்கு எப்போதும் தயங்கக்கூடாது. தான தர்மங்கள் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய புண்ணியஸ்தானமானது பலமடைய ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கும். துளாராசி என்பர்களே, மறக்காமல் இந்த எளிமையான விஷயத்தை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.